య్ హలో నమస్తే కరౌళి కిచెన్ అండ్ బ్లాగ్ యూట్యూబ్ చానల్గ్ మా తిరగల స్వగతాం లైట్ ప్రాబ్లమ్ ఈ దాళ నోడ్చి సో ఇన్ని వరమహాలక్ష్మి మా తిరగల వరమహాలక్ష్మి పర్వద శుభాశయ అన్నది సో ఎంగళీసలి వరమహాలక్ష్మి ఏనా బందీ ముంజీ ఆచరణ మనపరి ఇజ్జింద మనఫలి ఆ జీవి మాత్ర మంతా దయపండస్బెండ్ హుషారించి సో జ్వర ఏ పల్లా ಆರ ಆರ ಆಡು ಏನು ಆಡು ಹೆಂಗ್ಲಿಗೆ ಜ್ವರ ಬರ್ಪಿನ ಅಪರೂಪ ಅಂಡ ಕಮ್ಮಿ ಕಮ್ಮಿ ಬಂಡ ಅಪರೂಪ ಬಂಡೆ ಕಮ್ಮಿ ಬಂಡ ಕಮ್ಮಿ ಸೊ ಏತಿ ಜ್ವರ ಇತ್ತು ನಾನು ನಮ್ಮ ಇನ್ನು ಮಾಡ್ತುವ ಅಂಡಾ ಇನಿ ಮಸ್ತರಿಗೆ ಇನ್ನೂ ಆಡ ಏನು ಬಂಡ ಮಸ್ತ್ ಜೋರು ಜ್ವರ ಸೊ ಇತ್ತೆ ಕಾಟ ಮಾಡ್ದು ಬಿದಾಡ್ದ ಇಂಕು ವರಮಹಲಕ್ಷ್ಮಿ ದಿನ ತಾನೇ ಮಾಡ್ದೆ ಹೆಂಗ್ಳು ಬಿದಾಡ್ದ ಸೊ ಕೋಡೆ ಜೋರು ಜ್ವರ ಉಂಡು ಇತ್ತಲ್ಲ ಕಲಿ ಕಣ್ಣು ಮಣ್ಣಕ್ಕಲಿ ಎಂತ గహన స్కూల్కి బుడ్డు ఆయన జీ డ్రెస్ తా కరో కొడు బొక్ సీదా మడో పోండే మగ ఎగ్జామ్ గహన ఎడ్డెమంత్ బరలే స్వమి శీ శామీ పో శామీ బుక్ నిన్న ఎడ్డెమంత్ బరలే కై మగలి కరెక్ట్ జోజా ஆ அந்தமே தா தா அடா பாட் சரி பாடுமே சரி பாடு இடே போய் இடே பொருள் மல்திட்டே பாடு இல்லை அப்ஷன் ம் போய் மல்ல சரி சரிப்பாடு சரி சரி ப்ளீஸ் எங்க சரி ஆகிடுச்சோம் அவள் போவேன் ஓ பாடு ஓ பாடு கெம்புதா பாடு கெம்புதா கெம்புது பேக லேட் அனுப்பி தானே கெப்பயினே கெப்பு படுப்பாடு பட்னி பாடு எஸ் போய் ஓகே என்ன கஞ்சிக்கு அரி பாடு கஞ்சி கரி பால் பூரா திண்டி இது கொண்டாத்தி திண்டி மல்தே உப்பிட்டு மல்தின் அந்த அண்டே பட்டித்த பத்து குஞ்சு தெளி கஞ்சி குருக்கா பண்ணு பேகனே அரி பார்த்தே சிண்டோ பொசத்து பென்சில் திட்டத்தை அய் பாக் உண்டு முக்காந்து ரூரா பூரா உண்டு உத்தியான கரெக்டு பாக் சனா பூரா உண்டா ஓ தீவரே இன்ச்சின பிஜின மாரி சிக்குனா இடீ பிஜி ತುಚ್ಚುನೇ ಪಿಜಿನ್ ಮಾರೆ ಇಡೀ ಜಾಲ ಡುಂಡು ಗಡಿದ ಡಾಕ್ಟರ್ ಬರ್ತೀನಿ ಪತ್ತು ಗಂಟೆಗೆ ಎನ್ಮರಕ್ಕೆ ಹೋದಾರನ ಇಲ್ಲ ಅನ್ನ ಮಾರ್ದ ಗೀತಾನೊಂದು ಇಲ್ಲ ದಯಾಪಾಂಡ மணி வைச்சு டாக்டர் தோண்டா ஒனசாச்சூட ரெஸ்டால் இல்லை மாதிரி ஓகே வந்தொஞ்சி பக்கெட் உப்புக்கு எத்தே மாரே ஒன்ஜி பக்கெட் உப்புக்கு அப்போ ஏழு ரூபாய் ஐத்திரி இரவு ரூபாய் ஆண்டு நின்று காஷ்ரிய அண்ட் இரவு ஏன் இருபது ரூபாய் பத்தம்போதைத்தே பத்து ரூபாய் யாதிப்பு இவத்தாய் அண்ட் ஆத்து கண்டபட்டேட்னா மாரே உப்பு கேட்டு ரேட் அண்ணா பக்க நம்ம ஜனசாமாரு பதுக்கேரு உண்டாயி உப்பு கேட்டு ரேட்டாண்டி நவசா

மந்திரி மந்திரி பாடு ஏனா தே கர்ணட கையே மந்திரி பாடு மந்திரி மந்திரி நெ ಮುಸ್ಕಾ ಬರ್ತೇ ಚಿಪ್ಪಲಿ ಮುಸ್ಕಾ ಬರ್ತೇ ಈ ಚೂರಿಯಾ ವಾತ ಚನ್ನ ಮುಸ್ಕೋಬಾರ್ದು ಚಿಪ್ಪಲಿ ಅದು ಒಟ್ಟು ಫ್ಯಾನ್ ಬರೋಡ್ದು ಬರ್ತ ಚಿತ್ತೀರೇ ಸೊ ಇದೆ ಎಲ್ಲ ತಾಳೆ ತಿಂತೀಜಿ ಗಾರ್ಡಿನ ತಿನ್ಸ ಚಾಲ ಬರ್ತೀವಿ ನಾನೈತೆ ಚಾ ದಿ ಹೋಡು ಹಿಂಗೆ ಚಹಾಪಾಚಿಂದ ಒಂದು ಥರ ಪುಣ್ಣು ಇಡೀ ದಿನ ಸೊ ಇದಕ್ಕೋಸ್ಕರ ಚೂ ಚಾ ದಿ ಹೋಡು ಅಂಚೆನೆ ನಾನೇನು ಎಂದಿತ್ತೆ ಒಂದು ಟೆಂಪಲ್ ಗೊಂಜುವೇಳೆ ಪಾನೆಂದಿ ಟೆಂಪಲ್ ಪುಕ್ ಬುರ್ಚಿ ಇಲ್ಲಲ್ಲಿ ಒಂಜಿ ಎರಡು ಮೂಜಿ ಬಗೆ ಐಟಮ್ ಮಲತದ್ದು ಅವಣಸು ಮಲ್ಕು ಬಂದು ಎಂದಿತ್ತೆ ಬಟ್ ಐತೆ ಉಲ್ಲ ಈಚಿ ಮಾಡಿ ಹುಷಾರಿಚಿ ಮುಲ್ಪ ಗ್ರ್ಯಾಂಡ್ ಮಲ್ಬಾರ ಇಂಕಲ ಮನಸ್ಸು ಇಚ್ಛಿ ಬೊಕ್ಕ ಯಾನ್ ಒಂಜಿ ಬಗೆ ಮಲ್ಕುಕೊಂಡೆ ಹೋಗುತ್ತಾನೆ ಒಪ್ಪಡಚ್ಚಿರಿ ಬಾಡ್ದೈತೆ ಒಪ್ಪಡೆ ಬೊಕ್ಕ ಒಲ್ಪ ಕೋಡೆ ಕಡ್ಲೆ ಪಾಡ್ದೆ ಸೊ ಕಡ್ಲೆ ಕೋಡೆನೇ ಬಾಡ್ದೆ ಅಂಜದು ಇನ್ನೇ ஐ கொஞ்சம் காம்பினேஷன் ஏன்னெல்லாம் மண் பூடு பண்ணுது உப்பாடச்சீர் இத்தப்பேனா பண்ணு அஞ்சு அது காண்த்து உப்படச்சீரு தீத்தை அவங்க நீர் போடத்தை உப்பத நீர் போடத்தை அதுக்கோஸ்கர உப்படச்சிர்ல கடலை எல்லாம் மம்புகிட்டு டொமெட்டோ சார் மல்புக நின் தர கைத்தை நுடுக்கி பட்டே தே ப்ராப்பி பார்க்கு உதல் மல்புகிறேன் சரிஜி சோ அஞ்சது மனசிஜிங் வந்து இதுக்கோ கோடைத்து குத்தொண்டு சேவ் தீத்தை சோ இங்கே மல்கொந்து குத்தாக்குச்சி పత్రడ్డ మలుపు నా కుర్చి ఇని మల్తుల ఇంకీ మింద ఎల్ అరే పుడు పడది ఇని అరే పుడు బట్ట అరే ఆ తినే ఇకోస్కర తోడు పత్రడ్డ మలుపు విడు ఎల్లే కండే ఎల్ కండ హుషారూడి ఫస్ట్ చాది ఇక్క ఖాళీ పౌడర్ పత్రడ్డ சாப்பூர பருத்து என் பத்திரிகே ஏன் ஹஸ்பெண்ட் கேண்டே மற்ற பத்திரிகை மலபு பண்ணேரு அஞ்சது ஏன்னு அரிப்பாட் அந்த பத்தே சோ மாத்திரேன்னு நீங்கள் ஓ ப்ராண்ட் அரிபாட்னு பண்ணுது என் முல்பா கஜேரிங்கு ஆப்பில் ப்ராண்டா ಅರಿನ್ ಯೂಸ್ ಮಲ್ಪದಾಯ ಬಂಡ ಅವು ಒಂಚೂರು ಮಸ್ತ್ ಬೇಗ ಬೀಪ್ಲ ಬುಕ್ಕ ಅವನು ಕಜೆ ಐತೆ ಎನ್ನ ಹಸ್ಬೆಂಡಿಗೆ ಕಜೆ ಬಂಡ ಮಸ್ತ್ ಇಷ್ಟ ಹೆಂಗು ವೈಟ್ ಇಷ್ಟ ಅಂಡಲ್ಲ ರೇ ಇಷ್ಟ ಇಷ್ಟು ಸೊ ಹೆಂಕು ಕಜೆನೇ ಕನಪಿನಿ ಓಕೆ ಮುಲ್ಪ ಏನು ಪತ್ರಡ್ಡಿಗೆ ಎಂಕ್ಲು ಅಲ್ಪ ಸೇರಿಜಿ ಹೆಂಗ್ಲಿ ಸೊ ಒಂಚದು ಏನು ಲೋಟೆ ಅಳುತ್ತೆ ಮಲ್ತದೆ ಏನು ಮುಲ್ಪ ಅರಿಪಾಡೊಂದುಲ್ಲೇ ಉಂಜಿ ರೆಡ್ಡು ಲೋಟೆ ಅರಿಪಾಡಂಡ ಏನಾಗಿಟೆ ಅರ್ಧ ಲೋಟೆ ಅರ್ಧ ಸೇರ ಅರಿಂದ ಏನು ಏನುನು சோ முல்பா என்ன உஞ்சரை சேர்ற ஆ தரி தயப்பாடின்ன பண்ட என்ன அத்தி ஏன்னா எல்லாம் பரப்பேரு ரேபந்தன கட்டிரே மெரிக சோ ஒன்சது அக்கெல்லாம் போ பெரிய பல வருஷ அல்ல இடே பார்த்தீங்கனாக்கு சோ ஒன்சது அக்கலை இல்ல ஒட்டி கேப்டு பண்ண நான் ஒன்சார் சேரு அது பாட் தீனி அஞ்சே முல்பாடுச்சிர்ல அஞ்சனே ஒஞ்சு பிளியா காணி எத்தித்தே தயாபாட்னா எங்கெல்லாம் உப்படச்சி மூப்பு அதுக்கோஸ்கரம் முல்பா உப்பாடுச்சி ரெசிப்பி ஷேர் மல் பூஜை ஏன்னா ஆக்சுவலி துப்பது ஃபஸ்ட்டு வளாக் தூண னு உப்பாடுச்சி ரெசிபி ஷேர் மல்தே இல்லை தூ ஜர்ட் ப்ளீஸ் தூளை ಅಂಜನೇ ಅನು ಗಡಿ ಗಡಿ ಬತ್ತದ್ದು ಎನ್ನ ಹಸ್ಬೆಂಡ್ನ ಜ್ವರ ಚೆಕ್ಮಾಲ ತಂದಿತ್ತೆ ಇಂಕೆ ಮಂಡೇ ಬೇ ಹಚ್ಚು ಈ ಬೇಲಮಲ್ಪರ್ಲ ಒಂದಿದ್ದೆಂಡ್ ಜ್ವರ ಕಮ್ಮಿ ಅಂಡ ಕಮ್ಮಿ ಅಂಡ ಬೇಗರನ್ನ ಪಣದು ಅಂಜನೇ ಮಳೆ ಪುಂಜಿ ಸೈಡ್ ಏನು ಕಡಲೆ ಬೇಯರ್ತಾ ಬುಕ್ಕೊಂದು ಸೈಡ್ ಉಪ್ಪಡಚಿರ್ಲ ಬೇಯರ್ದಿತ್ತೆ ಐ ಅರೇಪ್ಲ ದಾಂಡು ಉಪ್ಪು ಹಚ್ಚಿರದೊಟ್ಟಿಗೆ ಟೊಮೆಟೊ ಸಾರಲ್ಲ ರೆಡಿ ಮಲ್ತೆ ಸೊ ಹಸ್ಬೆಂಡ್ ಕೇರ್ ಬಂದು ಏನಾರನ್ನ ಒಂದು ಮಾತ್ರೆ ದಪ್ಪ ಅವರು ಹೆಂಚು ಉಂಡು ಬಂದೆ ಜ್ವರ ಚೆಕ್ ಮಲ್ತೆ ಸೊ ಜ್ವರ ಚೆಕ್ ಮಲ್ಪನಾಗ ನೂತ ರೆಡ್ಡು ಡಿಗ್ರಿ ಜ್ವರ ನೂತ ರೆಡ್ಡು ನೂತ ಮೂಜಿಂದೆ ಬನೋಲಿ ಸೊ ಮಂಡೆ ವೆಚ್ಚ ನೆಂಕೋರ ಚೂರು ಇಂಚಿನ ಲಾಂಡ ಆರು ಐನ್ ಕ್ಯಾರ ಮಲ್ ಅವು ಯಾನ್ ಲಂಚೇನೆ ಬಟ್ ಇತ್ತ ಇನ್ನಿತ ಜ್ವರ ತುಂಡ ಉಂಡತ್ತೆ ಎಂಕೆ ಪೋಡ್ಗೆ ಅವನು ಕಣ್ಣು ಪುರ ಎಲೆಲ್ಲಿ ಅದು ಕೆಂಪು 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 ಹಾತಂಡ್ సో తూక నన్న మధ్యాహ్నంజు ఒస అది మర్ తండ్రోడతాయి ఇవ్వక తూక ఓకే గంటే అదీ సో హస్బెండ్ జైదీరు నన్ను ఒణస్కురడా రేట్ జ్వర అంతె కమ్మీ ఆతీజీ బట్ యానలే కమ్ ఆ కమ్ి ఆకొండి కమ్మి కమ్ి ఆత బ జ్వర కమ్ి ఆతీజింది పండ్ జాస్తి అది ఇన్నే ఆ ఇన్నేనొందుకులు రోస్కర జ్వర కమ్మి ఆత పండే యూ సో ఇంకా ఒణస్ మొక్క ఎలా క్లే పండే సో శ్రేవణ ఇంక మనసుకు బేజ్వ అంట పండ నార్మలీ ఆకలి జన ఏంటంటే నమకితే హుషారీ జా అవును జ్వర ఇంకా బట్ ఇంకా నమకూ అవు జ్వర ఇంకా అంటు బయదు అనుకుంట అక్కడే నాం ఢంపున ఇల్కుండా మనస్సుకు మస్త్ బేజారు సో ఇంక చెన్న ಅದು ಅನ್ಕು ಹಿಂಗೆ ಪಂದ್ರೆ ಸಾಧ್ಯನೇ ಐಜಿ ಮಸ್ತ್ ಜ್ವರ ಮೂತಾರೆ ಎರಡು ಡಿಗ್ರಿ ಜ್ವರ ನಿಗದಿತು ಏ ಮೂತ ಎರಡು ಡಿಗ್ರಿ ಜ್ವರ ಕಮ್ಮಿ ಆಗ್ತೀಜಿ ತುಂಬ ಐತೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಐತೆ ಮಧ್ಯಾಹ್ನ ಮಾತ್ರೆ ಗೀತನೆ ಅವು ಸಿಕ್ಸ್ ಫಿಫ್ಟಿ ಟ್ಯಾಬ್ಲೆಟ್ ಪ್ಯಾರಾಸಿಟಮಲ್ ಅವಳೊಂಜ್ ಆ್ಯಂಟಿಬಯೋಟಿಕ್ ಕೊಡ್ತೀರು ಅವು ಮುಚ್ಚಿ ಕೊಡ್ತಿದ್ದವನೇ ರಂಡು ಸೊ ವರ್ಮಂಟೆ ಗೀತ ಮಾತ್ರ ಐತೆ ಹೆಂಜಾರಿಕ ಕೋರ್ ಹುಡುಕು ಮಾತ್ರ ते दायबाण हिंदू दयबणा सिक्स फिफ्टी एम जेते मध्यान कै मत हविया तूजु खाणल तूक कुर्क मस्त ज्वर उड़ा फस्ट वनस कई सार रेडी बताते टमेट ता सारे आक्चुअली पायस प्रॉब्लम पड़न भारी आस बटे ल 후퍼다 체를 근데 저것도 지금 அபி கை ले நமக்கு பெயிண்டே போர் எடுத்தா அவ் தாராய்ப்புரம் அவள்ட்டா ஏன் அடிய மதியம் நாலு கண்டையாக இருக்கு கொடுப்பீங்கட்டா నాలుగు గంటే విడుతున్నా టైమ్ పోదు బాధ ఏనా కమ్ ఆ లాక్ తోచన ఐతిలో కా మధ్యాహ్న మాత్ర అడలి ఉన్న ఎత్తున జాస్తి ఆకుండా బా స్టాండ ముగ్గు ఇదే మాత్రగ తొంచూరు జు ఉప్పడా ఉప్పుడు హిస్తనా సరే అవడా ఉప్పు వైట్ ఉప్పు ఉండు ఉంది అందుమని ఉప్పుడు హిల్ பையகு ஜூர பூண்டு சோ யானப்பண்டே பத்திரிகை கடறை பாடித்தான் ஹீரே யான் கனப்பே பண்டே ஆரணி காபூஜு யாரு கனப்பே பண்ணு பாப்பா இரே கொய்யே பத்தி ஆறு அவனு கொய்லக்கணி ஏன்னா மல்பா தேவுக்கு தேவு ஹீட்டை சோ அஞ்சு அது துவஜங்க மிக்ஸ் பாட்கா பண்ணுது துவஜங்க கொய்யே அஞ்சனி அம்மா பண்ணித்தேரு ஆகி மஸ்த் ஜொர ஜாஸ்தி அண்ணி கசு கொர்லா பண்ணு அஞ்சம் மிக்ஸ் மலப்பா துளசி ஷுண்டி ಬೊಕ್ಕ ಸುಮಾರು ಬಗೆ ನೀರುಳ್ಳಿ ಓಮಪುರ ಪಾರ್ದು ಅಂಚನೆ ಮುಲ್ಪ ಮಲ್ಪ ಅಡ್ಡಿಯಾದ ಬಂದಾಗ ತೋ ಜಂಕಲ ಸೇವ್ ಕಟ್ ಮಲ್ತದ ಮಿಕ್ಸ್ ಮಲ್ತದ ಮುಲ್ಪ ಹಸ್ಬೆಂಡ್ ಪತ್ತ ಒಂದು ಅವಕ್ಕೆಲ್ಲ ಯಾನೇ ಪತ್ತೇವ್ ಪಂಡೆ ಬುರ್ಚಿ ಯಾನೇ ಪತ್ತೆವಂದ ಅಂದ್ರೆ ಆರ್ಲ ಪಂಡ ಕಾಂಡಿತ್ತು ಬೇಲೆ ಮಲ್ತಂದು ದೂತೀರ ಸೊ ಪಾಪ ಅರ್ ಹೆಂಗೆ ಹೆಲ್ಪ್ ಮಾಡ್ತೀವಿ ಅಂಚನೆ ಅಡ್ಡೆ ಅಡ್ಡೇ ಓಕೆ ಇಂಥ ಈ ಎಲ್ಯ ಹೆಂಗೆ ಈ ಒಂಜಿ ಒಂಜಿ ಬ್ಲಾಗ್ನು ಬೇಜಾರದ ಬ್ಲಾಗ್ನು ಶೇರ್ ಮಾಡ್ತಾರೆ ಮಸ್ತ್ ಬೇಜಾರ ಅಂಡ್ ಸೊ ಈ ಬ್ಲಾಗ್ ನಾನು ಎಡ್ಮಾಲ ತಂದುಿಲ್ಲ ಈ ದಿನ ಕಳೆದು ಬೋಪ್ ಬಂಪಿನ ನಂಬಿಕೆ ಸೊ ಇಂಥ ಬ್ಲಾಗ್ ನಾನು ಎಣ್ಮಲ್ ತಂದಿಲ್ಲ ಇಂಥ ಈ ಎಲ್ಯ ಬ್ಲಾಗ್ ಇಷ್ಟೋಣ ಒಂಜಿಲ್ಲ ಲೈಕ್ ಇರಲಿ ಶೇರ್ ಮಾಡ್ಲೇ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಲೇ ಎಲ್ಲ ರಕ್ಷಾ ಬಂದ ಬ್ಲಾಗ್ ಈಗ ಜನ ಬಂದೆ ಅಂಡ್ ಶೇರ್ ಮಾಡ್ತೇವೆ ಆ್ಯಂಡ್ ನನ್ನ ಪ್ರೀತಿದ ಕ್ಲಿ ಮಾತ್ರ ರಲಾ ವರಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ಪರ್ಪದ ಕುಡೂರ ಎಡ್ ಪುಲ್ಪನ ಒಂದು ಲಕ್ಷ್ಮೀ ದೇವಿ ನಿಗ್ಲೇ ಇಲ್ಲೂ ಸದಾ ನೆಲೆಸಡ್ ಬಂದು ಯಾನ ಹರ ಹರೈಸಾವೆ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ವಾಚಿಂಗ್ ಫಾರ್ ಮೈ ವೀಡಿಯೋ